ஒளி இல்ல, களை எடுத்தா நடவில்ல, ஒன்ன நினைச்சு வாழ்ந்து வந்தேன் மனசில. இப்ப மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசைய, இப்ப மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசைய. கண்ண திறந்தா ஒளியில, காலை எடுத்தா நடவில, ஒன்ன நினைச்சு வாழ்ந்து வந்தேன் மனசில. இப்ப மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசைய, இப்ப மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசைய. உன்ன நினைச்சு வாழ்ந்தனே உள்ளம் பூரா அழுதனே, உன்ன நினைச்சு வாழ்ந்தனே உள்ளம் பூரா அழுதனே. கண்ணா ஆசை கண்ணா என்று சொன்னதெல்லாம் உண்மையா, நம்ம காதலுக்கு ஜாதி மதம் சொல்லையா. கண்ண திறந்தா ஒளியில, காலை எடுத்தா நடவில, உன்ன நினைச்சு வாழ்ந்து வந்த மனசில. இப்ப மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசைய. காதல் வந்தது முன்னால, கவனம் வந்தது பின்னால. காதல் வந்தது நமக்கு, காதல் வந்தது முன்னால, கவனம் வந்தது பின்னால. சாதி மதம் பார்த்து நாம பழகல, ஐயா சாதி மதம் பார்த்து நாம பழகல. நம்ம சங்கதிய ஊருக்குமே புரியல. நினைச்சு களை எடுத்தா நடவில, உன்ன நினைச்சு வாழ்ந்து வந்த மனசில. இப்ப மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசைய. ஊருக்கெல்லாம் கேட்கவா இந்த பாட்டை பாடுறேன், ஊருக்கெல்லாம் இந்த ஊருக்கெல்லாம் கேட்கவா இந்த பாட்ட பாடுற, உனக்கு மட்டும் கேட்டா போதும் முத்தப்பா, உனக்கு மட்டும் கேட்டா போதும் முத்தப்பா, நான் உண்மையாக வாழ்ந்ததில்லை முத்தப்பா. கண்ணை திறந்தா ஒளியில, காலை எடுத்தா நடவில, உன்னை வாழ்ந்து வந்த மனசில. இப்ப மண்ணா கரைஞ்சி மறைஞ்சு போச்சு ஆசைய, இப்ப மண்ணா கரைஞ்சி மறைஞ்சு போச்சு ஆசைய, இப்ப மண்ணா கரைஞ்சி மறைஞ்சு போச்சு ஆசைய.
ஹலோ ஹலோ.
ஹலோ, என்னப்பா?
அப்புறம் அப்பா வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
கூட உட்காந்துருக்கேன்.
மாமா வணக்கம். மாமா அப்பா பெரியப்பா வணக்கம்ப்பா.
பெரியப்பா வாமா
அப்புறம் அண்ணே, ஏன் நீ ஊருக்கே வர மாட்டேங்கிறீங்க, எதுக்குன்னு?
ஊருக்கு எனக்கு கொடுக்குற.
சரி இருக்கட்டும். வயசுட்டுக்கார மச்சான் வணக்கம். சரிங்க மச்சான், ஏன் மூணுன்னு இருக்கீங்க, எதுக்கு? ஏன் பிடிக்கலையா? சரி இருக்கட்டும். அப்புறம் நீங்களாம் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? நீங்க எல்லாம் நல்லா இருந்தா தான் நாங்க எல்லாம் நல்லா இருக்க முடியும். வாய்ப்பளித்த அன்பு கிராம பொதுமக்களுக்கும் விழா கமிட்டியாளர்களுக்கும் என் சார்பாகவும் இந்த கலைக்குழு சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு,
ஏய் பயப்படாம ஆயிரம் பொம்பளை பிள்ளை ஏத்த சொல்லுது, பயப்படுறது.
மைக்க தானே எது சொன்னேன் மண்டே.
மைக்கத்தை நானும் சொல்றேன், பதட்டத்துல எங்கிட்டு திருப்புறது தெரியல. இந்த வர கையை பிடிச்சோடனே ஏத்திட்டேன் பாரு.
நீ அதை தான் துடு துடு பாக்குற?
வளர்த்தி சரியா தான் வருது.
Thank you so much. சரி இருக்கட்டுங்க. அதனால வந்தமா செஞ்சமா போயிட்டே இருக்கணும். ஏன் அப்படின்னா
போமா
கப்பல் வாட அடிக்குது.
காலு தாம நீ சொல்ல நீங்க சொல்ல சொல்லதான் கேஎஸ் வாங்கிட்டு வந்திருப்பீங்க.
கம்பவுண்ட் வாழ அடிக்குதா?
அப்படியா?
என்ன வந்தமா செஞ்சமான்னு போயிட்டே இருக்கணும். அப்படின்னால புடிங்க, நல்லா ஏத்துங்க, அதுல ஃபுல்லா வச்சிருங்க பாக்கலாம்.
வாமா.
அப்படி வச்சிருங்க. Hello hello, okay.
நீ பார்க்காத மைக்கா பாடுமா.
ஏய்,
கண்ணிமைக்கும் நேரத்தில காதல் கொண்டே நடி,
கண்ணிமைக்கும் நேரத்தில காதல் கொண்ட நடி,
கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு வைப்பேனடி, ஓஞ்சி போனே நடி உன்னை ஒரு தடவை பார்த்ததில்ல.
காஞ்சி பொன்னியடி உன்னை காணாத பொழுது
கண்ணிமைக்கும் நேரத்தில காதலி கொண்ட நடி கட்டழகி நீ வந்தா கடிச்சு தின்ப நடி.
நேரத்தில மரம் தேடி ஒரு ஊர பார்க்காத பொண்ணு இல்ல, வரம் போல நீ கிடைச்சா உன்னை மிஞ்ச யாரும் இல்ல.
மரம் தேடி ஊரு ஊரா அக்காத
ஊரெல்லாம் வாக்கு பண்ணி கல்யாணம் பண்ணிக்கலாம், உன்னை மட்டும் உன்னமராக்க காப்பால போட்டுக்கலாம்.
ஊரெல்லாம் வாங்கும் மணி கல்யாணம் பண்ணிக்கலாம்.
சிரிக்கும் சிங்காரியே துடுரு வாக்கு சில்லற கொடு, சித்து நீலா மாப்பிளமே நீ கண்ணத்தை கடிக்க விடு. இனிமே வேற கொடுங்க அந்த நினைப்புல கைய கொடுங்க. கண்ணிமைக்கோ
நேரத்தில காதல் கொண்ட நடி
பல வளக்கும் வாழையில இடுப்புக்கு அழகானது, அண்ணா கொண்டு நட்சத்திரம் ஒளிரும் கண்ணானது.
மனமனக்கும் வாழையில இடுப்புக்கு ஆகாதடி.
வல்ல வளக்கும்
மனமனக்கும் வாழையில இடுப்புக்கு ஆகாதடி. சந்தைக்கு வந்தா கிளி
கண்ணிமைக்கும் நேரத்தில காதல் வந்தேனடி.
கட்டழகி நீ வந்தா கடிச்சு தின்னலடி.
ஆனா உண்மைக்குனே அது கிழிஞ்சிட்டா அப்புறம் பார்க்க மாத்த முடியாதுன்னு சொல்லிட்டு தோலு கிளிய
தோலை மாத்திக்கிறேன், தோல் இருக்கு நிறைய.
கொஞ்சமாவது மருமகிட்ட பேசுற மாதிரி பேசி பண்ணுங்க சரியா? ஆளை மண்டே பாருங்க. ஏங்க அதெல்லாம் சொல்ல மாட்டீங்களா நீங்க? அண்ணன்
ஏய் இருமா.
அவங்களுக்கு தான் வயசாயிடுச்சுல்ல, அதனால உங்க மையனை தான் பார்க்கணும் அடுத்து. அதனால இப்பதான் மழை பெஞ்சு கொஞ்சம் மாதிரி இங்க பாருங்க, ஏதாவது பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மாடை விட்டு முட்டை விட்டுருவேன்.
எதுல
என்ன பேச்சு பேசுறீங்க பாரு மைசூட்டுக்கார மச்சான், இதெல்லாம் நீங்க சொல்ல மாட்டீங்களா?
பூரா போடு.
ஏன்பா பாத்து ஆளுக்கு ஒரு குச்சியை வச்சு தெரியுறாங்க, குச்சியை வச்சு எதுல விடுவாங்கன்னு தெரியாது, பார்த்து பண்ணுங்க. புடிங்க. சப்பத்தி பூ முடிச்ச சின்னக்கா சரி என்னக்கா சிட்டாக்கைய சிரிச்ச பல்லக்கா முத்த பல்லக்கா, அதை என்னமோ என்னமோ போய், அதை என்னமோ என்னமோ போய்.
செவ்வந்தி செவ்வந்தி பூ முடிஞ்ச என்னக்கா இது என்னக்கா?
கோவில் அம்மனுக்கு சுட காத்து அதை நீ பார்த்து சிரிப்பது தெரியாதா?
கோவில அம்மனுக்கு சூடம் காட்டு, நீ சூடம் காட்டு, இருப்பது யாரா?
பூஜையில் முட்டைகள் போட்டாச்சு நான் சாப்பிட்டாச்சு நடப்பது தெரியாதா?
கோவில அம்மனுக்கு சூடம் காட்டு,
ஆத்துல காத்தடிச்ச அல்ல மோதும் என்ன விளையாடும் உனக்கு அது புரியாதா?
ஆத்தில காத்தடிச்ச அலையோடும் என்ன விளையாடும் எனக்கு அது புரியாதா? கண்ணாலே வாழறிவே ஆத்தில காத்தடிச்ச அலையோடும் என்ன ஆடும் கோயிலே அம்மனுக்கு சூடம் காட்டு. பச்சை பாறை தீராதடி, பச்சை குறி மாறாதடி. மாறுக மாறுக மாறுகடி. சிஞ்சனக்கா சின்ன கிளி சிரிக்கும் பத்து கிளி ஓடி வந்த மேடையில ஆட்டமாடும். பிறந்த ஊருக்கு புகழ தேடி, இருந்த ஊருக்கு பெருமை தேடி.
ஆத்துல காத்தடிச்சா. ஸ்டாப்.